வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற அந்த கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் 2001ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதற்கான நோக்கத்தை அடைவதற்காக தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் அரசியல் கட்சிகளை இணைத்துக் கொண்டு செயல்பட இலங்கை தமிழரசு கட்சி தயாராக உள்ளதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தற்போது தமிழ் கட்சிகள் இணைந்து பயணிக்க வேண்டியதன் அவசியத்தை காலம் உணர்த்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இரவு வேளையில் 75 மில்லிமீட்டருக்கு அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் மத்திய மாகாணங்களில் பல பகுதிகளில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் பல பகுதிகளில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை சந்திரலிங்கத்திற்கு வழங்க கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்கும் விடயம் தொடர்பில் நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றது. விவாதங்களின் பின்னர் குறித்த தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்கனவே வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ப. சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு அரசியல் குழுவால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த தீர்மானம் இவ்வாறு எடுக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 21 நாளுக்குள் அதில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தங்களது செலவு அறிக்கைகளை தேர்தல்கள் செயலகத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். உரிய நேரத்தில் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் ஒருவர் செலவிடக்கூடிய தொகை அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தல் கடந்த 15ஆம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டது. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் வேட்பாளர்கள் உட்பட 225 நாடாளுமன்ற ஆசனங்களுக்காக 49 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் 284 சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த 8888 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வேட்பாளர் செலவின வர்த்தமானி அறிவித்தலில் வேட்பாளர் ஒருவர் அதிகளவு செலவு செய்யக்கூடிய மாவட்டம் கொழும்பு எனவும் அங்கு வாக்காளர் ஒருவருக்கான செலவிடக்கூடிய தொகை 114 ரூபாய் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு வேட்பாளர் குறைந்தளவு செலவு செய்யக்கூடிய மாவட்டமாக வன்னி தேர்தல் மாவட்டம் குறிப்பிடப்பட்டிருந்ததுடனும் அந்த மாவட்டத்தில் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய தொகை 82 ரூபாவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்தின் சனத்தொகை, மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் நிலப்பரப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த கணக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தல் பெறுபேறுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற 18 தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான உறுப்பினர்களின் பெயர்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபயசிங்கவினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிமல் ரத்நாயக்கா, ராமலிங்கம் சந்திரசேகர், கலாநிதி அருண கருணாதிலக்க, பேராசிரியர் உபாலி பன்னிலேக, எரங்க உதேஷ் வீரரத்ன, அருண ஜெயசேகர, கலாநிதி கர்சன சூரிய பெரும, ஜனித ருவான் கொடித்துவக்கு, ஸ்ரீகுமார ஏகொடி, நஜித் இந்திக்க, சுகத் திலகரத்ன, லக்மாலி காஞ்சனா ஹேமரத்ன, சுனில் குமார கமகே, காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவன் சந்திம ரணசிங்க, சுகத் வசந்தடி சில்வா, அபுபக்கர் ஆதாம் பாவா மற்றும் ரத்நாயக்க கெட்டிகே உபாலி சமரசிங்க ஆகியோரின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் ஊடாக இம்முறை அதிக எண்ணிக்கையிலான பெண்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளன. அவர்களில் பெரும்பாலானவர்கள் தேசிய மக்கள் சக்தி ஊடாக தெரிவாகியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கை நாடாளுமன்றத்திற்கு தெரிவான முதல் பெண் என்ற பெருமையை அடலின் முலமுறை பெற்றுள்ளார். அவர் 1991ஆம் ஆண்டில் அப்போதைய சட்டமியற்றும் சபையாக இருந்த அரசாங்க சபைக்கு தெரிவாகியிருந்தார். இலங்கை ஜனநாயக குடியரசில் 1989ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை நாடாளுமன்றத்தில் பெண்களின் பிரதிநிதித்துவம் 6% விஞ்சாத அளவிலேயே இருந்து வந்தது. இலங்கை வரலாற்றில் நாடாளுமன்றத்திற்கு அதிகளவு பெண் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்ட ஆண்டுகளாக 1989, 2004 மற்றும் 2010 ஆண்டுகளை குறிப்பிடலாம். குறித்த வருடங்களில் தலா 13 பெண் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தன. அத்துடன் 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தல் ஊடாக 9வது நாடாளுமன்றத்திற்கு 12 பெண் பிரதிநிதிகள் தெரிவாகியிருந்தனர். இதனிடையே இம்முறை இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் 21 பெண் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தங்களது வேட்பாளர் பட்டியல்களில் உள்ளடங்காத ஒருவரின் பெயரை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய முடியாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் நியமனம் குறித்து கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்சியில் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ளவர்களை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக கட்சியின் செயலாளரால் தெரிவு செய்ய முடியும். அவ்வாறு இல்லையெனில் நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் ஒரு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியுற்ற தமது கட்சியின் வேட்பு மனுவில் உள்ள ஒருவரை தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்ய முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய விரிவுரைகள், மேலதிக வகுப்புகள், செயலமர்வுகள் மற்றும் கருத்தரங்குகள் உள்ளிட்ட அனைத்து செயல்பாடுகளுக்கும் எதிர்வரும் 19ஆம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய உத்தேச வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுதல், அதனை பகிர்ந்தளித்தல் உள்ளிட்ட செயல்பாடுகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சையுடன் தொடர்புடைய வினாக்களை ஒத்த வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை பெற்றுத் தருவதாக சுவரொட்டிகள், பதாகைகள், துண்டு பிரசுரங்களை நேரடியாகவோ அல்லது நிகழ்நிலை ஊடாகவோ விளம்பரப்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 25ஆம் தேதி கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை ஆரம்பமாக உள்ள நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட குறித்த காலப்பகுதியில் அறிவுறுத்தல்களை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. Sri Lanka விமான நிறுவனத்திற்கு சொந்தமான 3 விமானங்களில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் பல விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் எனவும் தாமதமாகலாம் எனவும் Sri Lanka விமான சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். தற்போது நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் பல சுற்றுலா தலங்கள் விலங்குகளின் புகலிடமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தரும் காலி கோட்டையில் அதிகமான கட்டாக்காலி விலங்குகள் திரிவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த பகுதிகளுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரும் அசௌகரியங்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் மாத்திரம் 1,35,907 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த மாதத்தில் கடந்த 10 நாட்களில் மாத்திரம் 61,767 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்குழி பிரதேசத்தில் இரவு ரோந்து பணியின் போது கடத்தல் சம்பவம் தொடர்பில் தனிப்பட்ட தகவல் வழங்குநரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்கள் 24, 26, 27 மற்றும் 32 வயதுடையவர்கள் எனவும் இவர்கள் புதுக்குடியிருப்பு, கொட்டாஞ்சேனை, ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூர் பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேற்படி சந்தேக நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தியதில் ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூர் பிரதேசங்களில் வசிக்கும் சந்தேக நபர்கள் இருவரும் வடகிழக்கு பகுதியில் சில சம்பவங்களுடன் தொடர்புடைய ஆவா கும்பலை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. மற்ற இரு சந்தேக நபர்களும் கடந்த அக்டோபர் மாதம் துபாயிலிருந்து இலங்கைக்கு வந்துள்ளனர். துபாயில் உள்ள ஒருவரின் ஆலோசனையின் பேரில் மேற்கண்ட ஆவா கும்பலை சேர்ந்த இருவரையும் திருவண்ணாமலையிலிருந்து மட்டுக்குழிக்கு அழைத்து வந்ததாக தெரிய வந்துள்ளது. மேற்படி ஆவா கும்பலை சேர்ந்த இருவர் துபாயில் உள்ள ஒருவருக்கு டிக்டாக் செயலி மூலம் மிரட்டல் விடுத்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இருவரையும் பெண் ஒருவர் ஊடாக மட்டக்குளிய பிரதேசத்திற்கு அழைத்து வந்து தாக்கி வீடியோ எடுத்து துபாயில் உள்ள ஒருவரிடம் காண்பித்துள்ளமை அவர்களின் தொலைபேசியை சோதனையிட்டதில் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கடந்த 3 மாதங்களுக்கு பிறகு ரஷ்யா உக்ரைன் மீது பாரிய ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் தலைநகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது உக்ரைனில் குளிர்கால பருவநிலை ஆரம்பித்துள்ள நிலையில் மின்சார வசதிகளை இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் உக்ரைனில் பல பகுதிகளில் மின்சார இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 120 ஏவுகணைகள் மற்றும் 90க்கும் அதிகமான ஆளில்லாத விமான தாக்குதல்களால் உக்ரைனின் மேற்கு பகுதியில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் போரிடுவதற்காக ரஷ்யாவின் வாக்னர் கூலிப்படை குழு 48,000க்கும் மேற்பட்ட கைதிகளை அனுப்பியிருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. கொலை போன்ற கொடூரமான குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் போர் புரிய செல்வதன் மூலம் தண்டனையிலிருந்து தப்பிப்பதாக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். குற்றவியல் சட்டத்தின் கீழ் பாரிய தண்டனை பெற்ற ஏராளமானவர்கள் உக்ரைனில் ரஷ்யாவினால் மேற்கொள்ளப்படும் போரில் இணையும் போது அவர்கள் விடுவிக்கப்படுகின்றனர். போர் முனையிலிருந்து தாயகம் திரும்பும் ரஷ்ய சிப்பாய்கள் தங்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என எண்ணுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா அதிகாரப்பூர்வ ஊடகங்கள் அவர்களை தியாகிகள் எனவும் தெரிவிக்கின்றன. ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் அவர்கள் ரஷ்யாவின் விசேடமானவர்கள் எனவும் பாராட்டி வருகிறார் எனவும் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வாக்னர் கூலிப்படையின் தலைவர் கடந்த வருடம் கொல்லப்பட்டதன் பின்னர் ரஷ்ய சிறைகளிலிருந்து யுத்தத்திற்காக ஆட்சேர்ப்பு பணிகளை ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு மேற்கொண்டு வருகிறது. அதேவேளை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் தொண்டு நிறுவனம் கூட யுத்த முனையிலிருந்து நாடு திரும்பும் ரஷ்ய கைதிகளின் நடவடிக்கைகளால் ரஷ்யாவின் குற்ற விகிதாசாரம் அதிகரித்து வருவதாகவும் கவலை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவுடனான போரை ராஜதந்திரம் மூலம் அடுத்த ஆண்டு முடிவுக்கு கொண்டுவர முயற்சிப்பதாக உக்ரைன் அதிபர் தெரிவித்தார். வானொலி மூலம் உரை நிகழ்த்திய அவர், ரஷ்யா கைப்பற்றியுள்ள அனைத்து பகுதிகளும் திரும்ப பெறும் வரை அமைதியை நிலைநாட்ட முடியாது என்றும் கூறினார். ட்ரம்ப் நினைத்தால் போர் விரைவில் முடியும் என்றும் தற்போது உக்ரைனின் கிழக்கு பகுதியில் நிலைமை மோசமாக இருப்பதாகவும் ரஷ்யா அங்கு முன்னேறி வருவதாகவும் செலன்ஸ்கி தெரிவித்தார். ரஷ்யா போரில் நட்பு நாடுகளை சார்ந்திருப்பதை குறைக்க சொந்த ஆயுத உற்பத்தியை உக்ரைன் அதிகரித்துள்ளதாகவும் 4 வகையான ஏவுகணைகளை தயாரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.